நம்ம நாட்டை சுற்றி பல எதிரிகள் இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து நம்ம நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த நாம் பல விதமான ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. பொதுவாக ஒரு இடத்துல ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சால் பெரும்பாலானவங்க அந்த பக்கமே போக மாட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்காக எல்லா விதமான ஆபத்துகளையும் முன்னாடி நின்று எதிர்கொள்ள தயாராக இருக்கிற சில வீரர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அப்படிப்பட்ட வீரர்கள் நிறைஞ்ச ஒரு முக்கியமான யூனிட் தான் இந்தியன் ஆர்மியோட பேரா Special Forces. இன்னைக்கு இந்த எலிட் யூனிட்ல சர்வ் பண்ணின அப்படி ஒரு வீரருடைய வாழ்க்கையையும் அவர் நம்ம நாட்டுக்காக செஞ்ச தியாகத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். அந்த வீரருடைய பெயர் Captain Shubham Gupta. உலக அதிசயத்தில் ஒன்றான தாஜ்மஹால் இருக்கிற ஆக்ரால அக்டோபர் 7, 1995 அன்னைக்கு பிறந்தார் கேப்டன் சுபம். இவருடைய அப்பா திரு பசந்த்குமார் குப்தா, அம்மா திருமதி புஷ்பாதேவி. இவருக்கு ரிஷப் அப்படிங்கிற ஒரு தம்பி இருக்காரு. ஆக்ராவோட தாஜ்கஞ்ச் ஏரியாவில் வாழ்கிற ஒரு சிம்பிளான ஆர்மி கூட எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் கேப்டன் சுபமோடது. சின்ன வயசுலேருந்தே இந்தியன் ஆர்மினா சுபம்க்கு ரொம்ப பிடிக்கும். ஆர்மியோட யூனிஃபார்ம், வீரர்களுடைய டிசிப்ளின், நாட்டுடைய பாதுகாப்புக்காக உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிற மென்டாலிட்டின்னு ஆர்மியை பற்றின ஒவ்வொரு விஷயமும் இவருடைய மனசில் ஒரு ஸ்ட்ராங்கான இம்பேக்டை ஏற்படுத்துச்சு. ஒரு நாள் நானும் இந்த ஆலிவ் கிரீன் யூனிஃபார்மை போடுவேன்னு அவர் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டாரு. ஆக்ராவில் உள்ள சென்ட் ஜார்ஜ் இன்டர் காலேஜில் ஸ்கூல் படிப்பை முடிச்சாரு சுபம். அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கேப்டன் சுபம் அவருடைய சின்ன வயசு கனவுல உறுதியாக இருந்தார். ஆர்மியில் சேர்ற தன்னுடைய விருப்பத்தை அவருடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு சுபம். சுபம் அவர்களுடைய பேரண்ட்ஸ் அவர் ஐஏஎஸ் ஆவோ இல்லை ஐபிஎஸ் ஆவோ ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ஆர்மியில் சேரணும்னு சுபம் சொன்னதும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அவரை சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியன் ஆர்மியில் சேர டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம் மூலமாகவும் என்டிஏ ரூட் மூலமாகவும் அப்ளை பண்ணார் சுபம். இவருடைய திறமையினால டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீமுக்கும் செலக்ட் ஆகிறாரு, என்டிஏவுக்கும் செலக்ட் ஆகிறாரு. சுபம்க்கு என்டிஏல சேரணும்னு தான் ஆசை. ஆனால் அவருடைய பேரண்ட்ஸ் டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம் மூலமாக அவரை ஆர்மியில் சேர சொன்னாங்க. அவருடைய ஆசைக்கு அவருடைய பேரண்ட்ஸ் குறுக்க நிற்கல. ஆர்மியில் சேரணும்னு சொன்னதும் ஓகே சொல்லிட்டாங்க. அதனால அவரோட பேரண்ட்ஸுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடிவு பண்ணின சுபம் டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம் மூலமாக இந்தியன் ஆர்மியில் ஜாயின் பண்ணினாரு. ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி கயால இணைஞ்சாரு சுபம். ட்ரைனிங் அப்போ ஏற்பட்ட ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ், மென்டல் ப்ரெஷர்னு எல்லாத்தையும் எந்தவித எக்ஸ்கியூஸும் இல்லாமல் ஃபேஸ் பண்ணின சுபம் அவருடைய ட்ரைனிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணார். ட்ரைனிங் முடிஞ்சதும் 2018 இந்தியன் ஆர்மியோட கோர் ஆஃப் சிக்னல்ஸில் லெப்டினண்ட்டாக கமிஷன் ஆனார். சிக்னல்ஸ் தான் Indian Army கம்யூனிகேஷன்ஸுடைய முதுகெலும்பு. இதில் சர்வ் பண்ணணும்னா பல சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணணும். இந்த யூனிட்ல சர்வ் பண்ணும்போது ஏற்பட்ட எல்லா சவால்களையும் சுபம் ரொம்ப ஈஸியாக எதிர்கொண்டார். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு இந்த சவால்கள் எல்லாம் பத்தலை. அவருக்கு இன்னும் நிறைய சவால்கள் தேவைப்பட்டுச்சு. அதனால சவால்கள் நிறைஞ்ச இந்தியன் ஆர்மியோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸான பேரா ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்க்கு வாலண்டியர் பண்ணார் கேப்டன் சுபம். ஸ்பெஷல் ஃபோர்ஸஸில் சேர்றது ஒன்றும் விளையாட்டு இல்லை. பேரா எஸ்எஃப்ல சேர உலகத்தோட டஃபஸ்ட் செலெக்ஷன் ப்ராசஸை கிளியர் பண்ணணும். Physical pain, sleep deprivation, mental break டவுன்ஸ்னு இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணணும். இதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் பலர் இந்த ப்ரொபேஷன்லேருந்து வெளியேறிடுவாங்க. ஆனால் சுபம் ப்ரொபேஷனில் ஏற்பட்ட எல்லா சவால்களையும் எதிர்கொண்டார். அந்த சவால்கள் எல்லாத்துலேயும் வெற்றியும் அடைஞ்சார். கேப்டன் சுபம் 9 Para SF தான் தேர்ந்தெடுத்திருந்தார். மவுண்டன் ரேட்ஸ் அப்படிங்கிற நிக்நேம் உள்ள 9 Para SF தான் இந்தியாவுடைய ஓல்டஸ்ட் Para SF யூனிட். ரொம்பவே கஷ்டமான இந்த ப்ரொபேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி 9 Para SFல தன்னை இணைச்சிக்கிட்டாரு கேப்டன் Shubham Gupta.
9 Para SF mountain வார்ஃபேரில் அதிகம் ஈடுபடுற ஒரு யூனிட். இவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் உத்தம்பூரில் இருக்குது. கேப்டன் சுபம் அவருடைய யூனிட்டான 9 Para SF இருக்கிற ஜம்மு அண்ட் காஷ்மீரில் போஸ்ட் செய்யப்பட்டார். ஹை ரிஸ்க் ஏரியாவில் போஸ்ட் செய்யப்பட்டிருந்ததுனால கிட்டத்தட்ட தினமுமே இவர் ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டார். அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அதிக சவால்களை எதிர்கொள்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆப்ரேஷன்ஸில் ஏற்படுற எல்லா சவால்களையும் அமைதியாக அதே நேரத்தில் கான்ஃபிடன்ஸோட எதிர்கொண்ட கேப்டன் சுபம் ஒரு கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸ் நிபுணராக மாறினார். 2023 நவம்பரில் ரஜோரி செக்டரில் டிப்ளாய் செய்யப்பட்டிருந்தார் கேப்டன் சுபம். நவம்பர் 21, 2023 அன்னைக்கு ரஜோரியோட குலாப்கர் காட்டுப்பகுதியில் உள்ள காலாகோட் ஏரியாவில் சில பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்காங்கன்னு அவங்க ஒரு பெரிய தாக்குதலை நடத்த திட்டம் தீட்டிட்டு இருக்கிறதையும் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக இந்த இன்ஃபர்மேஷன் இந்தியன் ஆர்மிக்கு தெரிவிக்கப்படுது. இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் இந்தியா ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷனில் லான்ச் பண்ணினாங்க. 9 Para SF, 2 Para SF, 63 RR, Jammu and Kashmir police ஆகிய யூனிட்ஸ் இந்த ஆப்ரேஷனில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இந்த ஆப்ரேஷனில் பங்கெடுத்துக்கிட்ட 9 Para SF டீமை கேப்டன் Shubham Gupta தான் லீட் பண்ணினார். 21 நவம்பர் அன்னைக்கு நைட்டு இருட்டை கவராக பயன்படுத்திக்கிட்டு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே சத்தமே இல்லாமல் முன்னேறி போனாங்க நம்ம வீரர்கள். பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கிற அந்த காட்டுப்பகுதியில் பொதுமக்களும் வாழ்ந்தாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கிற இடத்த சுற்றி வளைக்கிறாங்க நம்ம வீரர்கள். அடுத்த நாள், அதாவது நவம்பர் 22, 2023 அன்னைக்கு காலையில் வெளிச்சம் வந்ததும் அந்த ஏரியாவில் சர்ச் ஆப்ரேஷனை சைலண்டாக ஆரம்பிக்கிறாங்க நம்ம வீரர்கள். இந்த ஆப்ரேஷன் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இங்கே பதுங்கி இருக்கிறது குவாரி. பாகிஸ்தானை சேர்ந்த குவாரி LET பயங்கரவாத அமைப்போட முக்கிய தலைவர்களில் ஒருத்தன். காஷ்மீரில் பயங்கரவாதத்தை மீட்டெடுக்கிறதுக்காக LET இவனை அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. ரஜோரி பூஞ்ச் ஏரியாவில் ஆக்டிவாக இருந்த குவாரி தங்கிரி மற்றும் கண்டி அட்டாக்ஸுக்கு மூளையாக செயல்பட்டான். ட்ரெயின் ஸ்னைப்பரான குவாரி IED தயாரிக்கிறதுலையும் காடுகள் மற்றும் மலைகளில் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்துறதுலையும் எக்ஸ்பர்ட். பல மாசமாக இவனை நம்மளுடைய பாதுகாப்பு படைகள் தேடிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்போ இவன் பதுங்கி இருக்கிற இடம் நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த குவாரியை மட்டும் தப்பிக்க விட்டாங்கன்னா இவனால் பல அப்பாவி உயிர்கள் போகும். அதனால என்ன ஆனாலும் குவாரியை தப்பிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்மளுடைய வீரர்கள் உறுதியாக இருந்தாங்க. நம்ம வீரர்கள் சின்ன சின்ன டீம்ஸாக பிரிஞ்சு தேடுதல் வேட்டை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. 63 RR சேர்ந்த Captain MV Pranjal உம் அவருடைய டீமும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே என்டர் ஆகும்போது தாக்கப்படுறாங்க. அந்த பகுதியில் இருந்த ஒரு டோக்கில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் நம்ம வீரர்களை நோக்கி தொடர்ச்சியாக சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனடியாக கேப்டன் பிரஞ்சலும் அவருடைய டீமும் சேஃபான இடத்துல கவர் எடுத்துக்கிறாங்க. தோக் அப்படிங்கிறது மண், கல் மற்றும் கட்டைகளால் கட்டப்படுற ஒரு வகையான குடிசை. அந்த தோக்குள்ள பதுங்கி இருந்தது குவாரி, பயங்கரவாத அமைப்போட முக்கிய தலைவர்களில் ஒருத்தன். அவன் உயிரோடு இருக்கிறது பயங்கரவாதிகளுக்கு ரொம்பவே முக்கியம். அதனால அவனை எப்படியாவது அங்கேருந்து தப்பிக்க வைக்கணும்னு முடிவு பண்ண பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக எல்லா டைரக்ஷன்லையும் ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது காட்டுப்பகுதியாக இருந்தாலும் அங்கே நிறைய பொதுமக்களும் வாழ்ந்தாங்க. பயங்கரவாதிகள் நம்ம வீரர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வாழ்கிற பகுதியையும் நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரவாதிகள் இதே மாதிரி தொடர்ந்து ஃபயர் பண்ணால் அதால் அங்கே இருக்கிற பொதுமக்கள், அதுலேயும் குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட கேப்டன் பிரஞ்சல் அவருடைய சேஃப்டியை பற்றி கவலைப்படாமல் அவர் பதுங்கியிருந்த இடத்துல இருந்து வெளியில வந்து பயங்கரவாதிகளை தாக்குறாரு. கேப்டன் பிரஞ்சலுடைய இந்த தாக்குதலால் பயங்கரவாதிகள் சில வினாடிகள் டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க. இந்த கேப்பை பயன்படுத்தி அங்கிருந்த சிவிலியன்ஸ் எல்லாரும் சேஃபான இடத்துக்கு போயிடுறாங்க. அதே நேரத்தில் பயங்கரவாதிகள் கூட நடந்த மோதல்ல Captain MV Pranjal மேலே பல புல்லட்ஸ் பாயுது. அவர் அந்த பேட்டில் ஃபீல்டையே விழுந்துடுறாரு.
இந்த மோதலில் பயங்கரவாதிகள் அட்வான்டேஜான பொசிஷனில் இருந்தாங்க. அதனால அவங்களால நம்ம வீரர்களை துல்லியமாக தாக்க முடிஞ்சுது. இந்த கன்ஃபைட்டோட சவுண்டை கேட்டதும் வேற ஒரு ஏரியாவில் இருந்த கேப்டன் சுபமும் அவருடைய டீமும் கன்ஃபைட் நடக்கிற இடத்துக்கு வராங்க. பயங்கரவாதிகள் சேஃபான அட்வான்டேஜான பொசிஷன்ல இருந்து நம்ம வீரர்களை தாக்கிக்கிட்டு இருந்ததை பார்க்குறாரு கேப்டன் சுபம். இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா நம்ம வீரர்களுடைய டிஃபென்ஸ் இன்னும் ஒரு சில வினாடிகளில் உடஞ்சிரும். அது மட்டும் நடந்துட்டா அங்கிருந்த நம்மளுடைய எல்லா வீரர்களுக்கும் ஆபத்து ஏற்படும். இந்த சுச்சுவேஷனை ஒரு சேஃபான இடத்துல இருந்து பார்க்குற கேப்டன் சுபம் வேற எதை பற்றியும் யோசிக்காம அவர் பதுங்கி இருந்த அந்த சேஃபான இடத்துல இருந்து வெளியில வந்து பயங்கரவாதிகளை தாக்குறாரு. கேப்டன் சுபமோட இந்த அதிரடி தாக்குதல்னால பயங்கரவாதிகள் திணறி போயிடுறாங்க. கேப்டன் சுபமுடைய இந்த அதிரடி தாக்குதலில் ஒரு பயங்கரவாதிக்கு படுகாயம் ஏற்படுது. கேப்டன் சுபம் கிரியேட் பண்ண இந்த டிஸ்ட்ராக்ஷனை பயன்படுத்தி ஆபத்தான இடத்துல சிக்கிக்கிட்டு இருந்த நம்மளுடைய வீரர்கள் சேஃபான இடத்துக்கு ரீலோகேட் ஆகிடுறாங்க. இவ்வளவு நேரமாக பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு உள்ளான நம்ம வீரர்கள் இப்போ சேஃப் ஆயிட்டாங்க. ஆனால் எந்த கவரும் இல்லாமல் வெட்ட வெளியில நின்று ஃபயர் பண்ணிட்டு இருந்த கேப்டன் சுபம் பயங்கரவாதிகளுக்கு ஈஸியான இலக்காக மாறினார். அங்கே இருந்த பயங்கரவாதிகள் எல்லாரும் ஒரே நேரத்தில் கேப்டன் சுபமை நோக்கி பல புல்லட்ஸை ஃபயர் பண்ணாங்க. இந்த தாக்குதலில் கேப்டன் சுபம் மேலே பல புல்லட்ஸ் பாயுது. புல்லட்ஸ் பாஞ்சதில் நிலை குலைஞ்சு கீழே விழுந்த கேப்டன் சுபம் அவருக்கு சுயநினைவு இருந்த வரைக்கும் பயங்கரவாதிகளை நோக்கி தொடர்ந்து ஃபயர் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் சுயநினைவை இழக்கிறாரு. கேப்டன் சுபமுடைய அந்த அதிரடி தாக்குதல் நம்ம வீரர்களுக்கு பதிலடி கொடுக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அந்த வாய்ப்பை நம்ம வீரர்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு பயங்கரவாதிகளை வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்தில் காயமடைஞ்ச கேப்டன் பிரஞ்சலும் கேப்டன் சுபமும் மீட்கப்பட்டாங்க. இந்த ஆப்ரேஷன் தொடர்ந்து நடந்துச்சு. நம்ம வீரர்கள் நடத்தின தாக்குதலில் பயங்கரவாதியான குவாரி எலிமினேட் செய்யப்பட்டான். இந்த ஆப்ரேஷனில் குவாரி மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த எல்லா பயங்கரவாதிகளும் எலிமினேட் செய்யப்பட்டாங்க. இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருந்தாலும் இதில் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டுச்சு. இந்த ஆப்ரேஷனில் இந்திய ராணுவம் 5 வீரர்களை இழந்தாங்க. Captain Shubham Gupta, Captain MV Pranjal, Havildar Abdul Majid, Lance Naik Sanjay Bisht, paratrooper Sachin Lal. இந்த ஆப்ரேஷனில் கேப்டன் சுபம் மேலே புல்லட்ஸ் ஏதோ ஆக்சிடென்டலாலாம் படலை. அவர் தெரிஞ்சே தான் அந்த புல்லட்ஸ் அவருடைய உடம்புல வாங்கினார். அவருடைய டீம்மேட்ஸை காப்பாற்ற தான் அவர் இந்த துணிச்சலான செயலை செஞ்சார். வெறும் 28 வயசு வரைக்குமே வாழ்ந்த இந்த வீரனுடைய துணிச்சலையும் தியாகத்தையும் பாராட்டுற விதமாக இவருக்கு சேனா மெடல் வழங்கப்பட்டுச்சு. நம்ம நாட்டில் பலர் 28 வயசில் அவங்க ஃபியூச்சரை பற்றி நிறைய கனவு கண்டுகிட்டு இருக்கிற நேரத்தில் கேப்டன் சுபம் குப்தா அவருடைய 28வது வயசில் நாட்டுடைய ஃபியூச்சரை செக்யூர் பண்ண அவரோட உயிரை தியாகம் பண்ணியிருக்காரு.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.